ஐநூறு கன அடியாக அதிகரித்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பார்த்திபனிடம் கேட்கலாம். பார்த்திபன், கரூர் மாவட்டம் மாயனூர் கதவணைக்கு நீர்வரத்து அதிகரித்திருக்கிறது, இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கர்நாடகா நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையால் மேட்டூர் அணை நிரம்பியது. இதனையடுத்து அணையிலிருந்து உபரிநீர் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் வரை திறக்கப்பட்டதால் காவிரியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. காவிரியில் வரும் நீர் அப்படியே காவிரியில் திறக்கப்பட்டதை அடுத்து அவ்வப்போது மாயனூர் கதவணை தேக்கி வைக்கும் நடவடிக்கை நீர்வளத்துடன் ஏற்பட்டன. இதனால் மாயனூர் கதவணையில் ஒரு டிஎம்சி அதாவது அஞ்சு புள்ளி ஒன்று மீட்டர் வரை தண்ணீர் தேக்கி வைக்கலாம். இப்போது கதவணை கதவணையில் ஐந்து மீட்டர் அளவில் தண்ணீர் தேக்கி வைக்கப்பட்டு அதன் முழு கொள்ளளவை கதவணை எட்டியுள்ளது. கடந்த சில நாட்களாக நீர்வரத்து குறைந்த நிலையில் தற்போது நிலையில் தற்போது நிகழ்ந்து அதிகரித்த நிலையில் தற்போது இன்றைய நிலவரப்படி இன்று காலை ஏழு மணி அளவில் மாயனூர் கதவணைக்கு வினாடிக்கு பதினேழாயிரத்தி ஐநூறு கனஅடி நீர்வரத்து இருந்தது. கதவணையிலிருந்து காவிரியில் பதினைஞ்சாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது கனஅடி திறக்கப்பட்டு வருகிறது. கதவணையிலிருந்து பிரியும் தென்கரை வாய்க்காலில் எட்நூறு கனஅடியும், புதிய கட்டளை மேட்டு வாய்க்காலில் நானூறு கனஅடியும், கட்டளை மேட்டு வாய்க்காலில் நானூறு கனஅடியும் திறக்கப்பட்டு வருகிறது. மாயனூர் அதன் முழு கொள்ளளவை கதவணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளதால் தேவைப்படும் போது திறந்தால் கரூர், திருச்சி, தஞ்சை மாவட்டங்களுக்கு குடிநீர் மற்றும் விவசாய பணிக்கு பயன்படும் நிலையில் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மோகன்ராஜ்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன். திருவண்ணாமலையில் இரவு பெய்த கனமழையால் போலூர் மஞ்சளாற்றில் காட்டாற்று வெள்ளம் பெரு